எங்கள் பேர் கவிதா. நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இந்த ஊர் தான். நான் அப்பா காலத்தில் தாத்தா காலத்துலேருந்தே பண்ணின்னு தான் இருக்காங்க விவசாயம். எல்லாம் விவசாயத்துக்கு இப்போ ஆளுங்க இல்லை. அதனால் அந்த நாள் ஆட்கள் வயசானவங்க இருந்தாங்க செய்தாங்க. இப்போ வரவங்க விவசாயத்துக்கு வரல யாரும். அதனால் விவசாயம் இப்போ கம்மியாக தான் இருக்குது. அங்கங்கே ஃப்ளாட் ஆகிப்போச்சு. இப்போ குரங்கு மயில் எல்லாம் ஏற்பட்டுது. அதனால் விவசாயம் இப்போது முன்ன மாதிரி இல்லை. பயிருங்களும் நிறைய வைப்பாங்க. இப்போ முன்ன மாதிரி இப்போ பயிருங்க வைக்கிறதில்ல. முக்கியமாக ஆளுங்க இல்லை. இந்த ஜென்ரேஷன் ஆளுங்க தான் செய்திருந்தாங்க. இப்போ வரவங்க என்ன மாரி ஆளுங்களாம் இப்போ வரது கிடையாது. எல்லாம் படிக்கிறதோடு சரி, வீட்டு வேலையோடு சரி, கம்பெனிக்கு பார்த்துன்னு போயிடுறாங்க எங்கன்னா. அதனால் விவசாயம் அவங்களுக்கு தெரியல. இன்னும் வருங்காலத்தில் விவசாயம் இருக்கிறது கம்மி தான். ஏன்னா ஆட்கள் இல்லாத என்ன பண்ணுவாங்க? எல்லாம் எதுக்கு எல்லாத்துக்கும் ஆளுங்க வேணும். எல்லாத்தையும் மிஷின் எதிர்பார்க்க முடியாதுல்ல. மிஷினில் நடுறதுக்கும் கையில் நடுறதுக்கும் எவ்வளோ வித்தியாசங்குது. களை எடுக்க ஆள் வேணும், எல்லாத்துக்குமே ஆள் வேணும்.
இப்போ வந்து டிராக்டர் கிடையாது, எதுவும் கிடையாது. மாட்டிலே ஓட்டி தான் எல்லாம் வேலையும் செய்யணும். பரம்பு ஓட்டணும், ஏறு ஓட்டி பரம்பு கட்டணும், நாற்று வேலை ஆகணும், நாற்று பறிக்கணும். இப்போ டிராக்டர் ஆகி போச்சு. டிராக்டர் வந்தான்னா அவன் ஓட்டி போட்டான்னா மாட்டை கட்டி பரம்பு ஓட்டியா நாற்று வாரி போட்டால் நட்டுருவாங்க.
நெல் அந்த நாளில் வந்து வீட்டில் விதை போட்டு நாற்று விட்டு நடு நட்டாங்க. இப்போ எல்லாமே ரசாயனம் மூலிமா எல்லாம் மிஷின் அதான் கடையில் வாங்கியாந்து போடுற நிலைமை ஆகிப்போச்சு. இப்போ நடுநடை அந்த தழை எரு எல்லாம் போட்டு அப்போ பயிர் வச்சாங்க. இப்போ எல்லாமே மருந்து, எல்லாமே இது மருந்து எண்ணெய் எல்லாமே கடை மூலிமா வருது. இயற்கை விவசாயம் போய் இப்போ எல்லாம் ரசாயனம் மூலிமா வர விவசாயம் ஆகிப்போச்சு. அதனால தான் நோய்ங்க அதிகமாகி எல்லாருக்குமே சுகர் இது அதுன்னு வந்துங்குது. அந்த நாள் பயிர் கிடையாது. இப்போ வைக்கிறது எல்லாமே புதுசாக இந்த நாளுக்கு ஏற்ற மாதிரி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாமே ஈஸியாகுது இந்த நாளில். அந்த நாளில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, அவ்வளோதான். அந்த நாள் அப்போ வந்து விவசாயத்துக்கு ஆட்கள் இருந்தாங்க, வயசானவங்க இருந்தாங்க. 50-60 வயசில் இருந்தவங்களாம் இப்போ இல்லை. அதனால் பசங்க ஏற்பட்டு இப்போ விவசாயத்தை நாடி போகல. அதனால் இப்போ ஆட்கள் கம்மி தான் விவசாயம் செய்யும். இப்போ நடுநட களை எடுக்க எல்லாத்துக்குமே ஆளுங்க இல்லை. அதனால் அதுக்கேற்ற மாதிரி இப்போ இவங்க இருக்கிறவங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாளைக்கு அது கூட இருக்குமான்னு தெரியல. அதுதான் இப்போத்தியோட நிலைமை, விவசாயத்தோட நிலைமையே.
வர உங்கள் ஜென்ரேஷன்லாம் வரமாட்டாங்கல்ல. இந்த அப்பாவோட போயிடும். இந்த எங்கள் கைனியே இப்போ அப்பாவோட தான்.